அருட்பெரும் ஜோதி. உங்களுக்கு சொந்த வீடு வேண்டுமா? அல்லது கட்டிய வீட்டை மிக விரைவில் கட்டி முடிக்கணுமா? வாழ்கிற வீட்டில் நிம்மதியும் செல்வ செழிப்பும் பெருகணுமா? உங்க குடும்பத்தில் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டுமா? இன்னைக்கு நான் பதிவு செய்யக்கூடிய இந்த வாஸ்து நாள் சூட்சம பரிகாரத்தை முழுசா பார்த்து வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. ப்ராமிஸ் பண்றேன், எனக்கு என்ன ஃபாலோ பண்றவங்களுக்கு, என்னோட பயிற்சியில் வளர்றவங்களுக்கு, என்னோட யூடியூப்பை ஃபாலோ பண்ணியே பல பேருக்கு வீடு கிடைச்சிருக்கு, நிலம் கிடைச்சிருக்கு, வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் ஜெயிக்கணும்னா முழுமையாய் இந்த பதிவை பாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, சமீபத்தில் ராமேஸ்வர யாத்திரையை முடிச்சுட்டு கிளம்பும் போது நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய டிவைன் ஃபாலோயர், அவர் தான் நம்ம ராமேஸ்வரத்தோட அக்ஷயம் டிவைன் சென்டரோட கோஆர்டினேட்டர். அவர் வந்து குருஜி எங்கள் வீட்டுக்கு வாங்க, புதுசாக கட்டின வீட்டுக்குன்னு போய் அவங்க வீட்டை பார்த்தோம். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. மதி அப்படிங்கிறவர், மதிவாணன் அப்படிங்கிறவர். பண்ணதுக்கப்புறம் நான் அந்த ராமேஸ்வரம் வரும்போது பெரும் கடனோட வந்தேன். ஆனால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து பெரும் கனவு கண்டு அந்த கனவையும் நனவாகுவதற்கு உங்களோட பயிற்சியும் உங்களோட ரகசியங்களும் தான் காரணம்னு அவரே அனுபவ பகிர்வையும் கொடுத்தாரு. எனக்கு பெருத்த ஆனந்தமாக இருந்துச்சு. அவங்க குடும்பம் இன்னும் கோடான கோடி செல்வ செழிப்போட வாழன்னு வாழ்த்துறேன். இதை பார்க்கிறவங்க அவரை போல உங்களுக்கும் நம்ம வழிநடத்துதல செல்வம் பெருகணும்னா இந்த சொல்லக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்தையும் நம்பி செய்யுங்க. வாய்ப்பு இருக்கும் போது நம்மளோட பயிற்சி வகுப்புல வந்து கலந்துக்கங்க. பெரும் வெற்றி உங்களுக்கு சத்தியமாய் கிடைக்கும். வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்துல வரக்கூடிய அற்புத தெய்வீகமான வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படிங்கிறது வாஸ்து பகவான் கண் விழித்து பார்க்கக்கூடிய நாள். அன்றைய தினத்துல யார் ஒருவர் வாஸ்து பகவானை நமஸ்காரம் செய்கிறாங்களோ அவர்களுக்கு என்ன வேண்டாங்களோ அந்த வேண்டுதலை தருவார். வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வேண்ட வேண்டியது என்ன? வீட்டில் நிம்மதி வேண்டும், நேர்மறை சக்திகள் பெருக வேண்டும், சொந்த வீடு வேண்டும், சொந்த நிலம் வேண்டும், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல எல்லா வெற்றியும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி வேண்ட வேண்டிய நாள் தான் வரும் ஞாயிற்றுக்கிழமை நாள். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கை நிறைய கோதுமையை எடுத்து 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா சுத்தி கிழக்கு திசையில போட்டுட்டு காலை 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ள நீங்க எந்த வீட்டில் இருக்கீங்களோ அங்க ஒரு புது செங்கல் நல்லா மஞ்சள் தேய்ச்சி அதற்கு சென்டர்ல பெரிய குங்குமம் வச்சு அதற்கு மேல ஒரு அகல் தீபம் நெய் தீபம் ஏற்றுக்குங்க. அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி பாதி மஞ்சளா பாதி குங்குமமா வச்சுட்டு நீங்க கையில பச்சரிசியை மஞ்சள்ல கலந்து அச்சதையா எடுத்து வச்சுட்டு வாஸ்து பகவானுக்குரிய ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி மிக்க மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயே அனுப்பி வைக்கிறேன். அந்த மந்திரங்களை நீங்க மனமாற ஜபம் செய்யணும். அதுல மிக முக்கியமா அவரோட மூல மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத் என்கின்ற இந்த மூல மந்திரத்தை நீங்க முழுமையா படிச்சுட்டு 27 முறை படிச்சுட்டு அவருக்குரிய 7 சக்தி மிக்க மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் அனுப்புறேன். அதை நீங்க வந்து 27 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை, கோதுமை சார்ந்த இனிப்பை பிரசாதமா வச்சுட்டு கற்பூரம் ஆரத்தியில காமிச்சதுக்கு அப்புறம் அந்த இனிப்பை கொண்டு போய் நீங்க வடக்கு திசையில தூவி விட்டுட்டு அன்றைய தினத்தை வீட்டில் அதே கோதுமை உணவையை செஞ்சு காலையில் எல்லாத்துக்கும் கொடுத்துடணும். அந்த செங்கலை தினமும் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு புனுகு தடவி புனுகு தடவி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த வாஸ்து நாள்ல இருந்து 6 மாசத்துக்குள்ள இறையருளால் குருவருளால் வாஸ்து பகவானின் ஆசீர்வாதத்தால சத்தியமா சொல்றேன், சொந்த வீடு சார்ந்த கனவு உங்களுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் சார்ந்த தட்டுப்பாடுகள் சரியாகும். லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, பர்மிஷனுக்காக போயிட்டு இருக்கு, டாக்குமெண்ட் வேலை நடக்குது, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி இந்த வழிபாடை செஞ்சா உங்களுக்கு நடக்கும், நடந்தே தீருங்க. இதை மனசுல வச்சுக்கிட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை உலகத்துல நீங்க எங்கிருந்தாலும் சரி, நீங்க வாடகை வீட்டிலேயே இருந்தாலும் சரி, கையில 10 காசு இல்லைனாலும் சரி, இந்த பரிகார வழிபாட்டை நம்பி செய்யுங்க. தொடர்ந்து 5 வாஸ்து நாள் யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில வாஸ்து பகவான் கண்டிப்பா அந்த அதிசயத்தை ஏற்படுத்துவார். உங்களை நம்புங்க, வாஸ்து பகவான வழிபாடுகளை செய்யுங்க, உண்மையா அதற்கான முயற்சியை பயிற்சியை செஞ்சு உழையுங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதை செஞ்சுட்டு அன்று இரவு படுக்க போகும்போது ஓம் அனுகிரக ரூபாய நமக, ஓம் அனுகிரக ரூபாய நமக என்கின்ற மந்திரத்தை 101 முறை எழுதணும். கண்டிப்பா எழுதணும். எழுதி நீங்க உறங்கச் செல்லுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். இது சத்தியமான உண்மையான நடக்கக்கூடிய விஷயம். பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என நமது அன்பர்களையும் நண்பர்களையும் வேண்டிக் கொள்கின்றேன். யார் ஒருவருக்கு வாஸ்து பகவானோட எந்திரம் வேணும்னு நினைச்சீங்கனாலும் நம்ம தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. வாஸ்து பகவான எந்திரத்தை நம்ம பூஜை செஞ்சு உங்களுக்கே அனுப்புவோம். அலுவலகத்தில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், உங்க வீட்டிலையும் வைத்து அதன் மேல் அகல் விளக்கு ஏற்றிட்டு வருவதன் மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கும். மிக முக்கியமாக ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, நிலம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த பிசினஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே இந்த எந்திரம் பெரிய அளவில் வெற்றியை தரும். வாஸ்து எந்திரம் தேவைப்படுறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை இந்த ரியல் எஸ்டேட் துறையில நிலம் சார்ந்த கட்டடம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு 10 பேர்த்துக்காவது ஏதோ ஒரு தான தர்மங்களை தாங்க. இல்லைன்னா ஏதாவது அனாதாசிரமத்தில் போய் ஒரு 10 கிலோ கோதுமை தானம் தந்து பாருங்கள், நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். அற்புதமான தெய்வீகமான ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த வாஸ்து நாள் வழிபாடுகளை செய்யுங்க. அதற்கு அடுத்த நாளே திருவாடி பூரம் வருது. எல்லாமே நல்ல தெய்வீகமான நாட்கள் கைகூடி வருது. செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். யார் இதை செய்ய போறீங்க வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் செவ்வாய்க்கிழமை முதல் ஜூலை 29 முதல் சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. 502 ரூபாய் மட்டும்தான் இதற்கு தட்சணை கட்டணம். இதுல மகாலட்சுமி வசியத்தை செய்யக்கூடிய பல்வேறு விதமான எந்திர மந்திர தந்திர ரகசியங்களை சொல்லித்தர இருக்கின்ற இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து கோவை, சென்னை, இலங்கையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 10 பணம் தனம் பெருக்கும் தன்னை உணரும் கலை பணவளக்கலை இலங்கை கொழும்புல நடக்குது. கலந்து கொள்ள நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வ செழிப்புகளும் அபரீதமாக பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி, நன்றிகள் கோடி.